ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை நாம் அப்படியே குடிக்கும்போது பல நோய்கள் உருவாகுமே. இதுக்கு காரணம் பாக்டீரியா, பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்கள் தான். இந்த பாக்டீரியா பூஞ்சையை பற்றி அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களுக்கு தெரியாது. ஆனால் அதை அழிக்கிறதுக்கு சில உத்திகளை அவங்க கையாண்டாங்க. இந்த செம்பு பாத்திரத்தில் தண்ணியை சேமித்து வச்சு குடிக்கிறதுனால என்ன நன்மைன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் மக்கள் வந்து செப்பு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி வச்சு குடிச்சிட்டு வந்தாங்களே. இப்படி அந்த செம்பு பாத்திரத்தில் தண்ணியை பிடிக்கிறதுனால நாலு மணி நேரத்தில் அந்த பாக்டீரியாக்கெல்லாம் செத்து போயிடுமே. அதுக்கப்புறம் அவங்க அந்த சுத்தமான தண்ணியை குடிச்சிக்கிட்டு வந்தாங்களே. இந்த செப்பு குறைபாட்டுனால ஏற்படும் இரத்த சோகையை இந்த தண்ணி வந்து குடிக்கிறதுனால குறையுது. இந்த செப்பு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு குடிக்கிறதுனால இருமல், இளைப்பு நோய் வராது. உடல் நலத்திற்கும் ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செம்பு பாத்திரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கே. அந்த பாத்திரத்தை பூஜைக்கு பயன்படுத்தும் போது கண்ணுக்கு தெரியாத இறை சக்தியை தன் பால் ஈர்த்து தர வல்லது இந்த செப்பு பாத்திரம். அதனால் பூஜைக்கு நாம் செப்பு பாத்திரத்தை பயன்படுத்துறது நல்லது. முன்னெல்லாம் நீர்நிலைகளில் செப்பு காசை எறிஞ்சு தண்ணியை சுத்தப்படுத்தினாங்களே. பொதுவாக செப்பு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சு குடிக்கிறது சருமத்திற்கு ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செப்பு பாத்திரம் மெலனின்ங்கிற நிறமியை உற்பத்தி செய்ய வரவல்லது. மூட்டு வலிக்கு சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை இது அழிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இரத்த நாளங்களை சுத்தப்படுத்துதே. இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நரம்புகளை வலுப்படுத்துமே.
செம்பு மனித உடலுக்கு உதவும் உலோகம்னு கூட சொல்லலாமே. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உலோக பாட்டில்லையோ இல்லை பாத்திரத்துலையோ தண்ணியை சேமித்து வச்சு குடிங்க. இவ்வளவு நன்மை தர இந்த செப்பு பாத்திரத்தில் சேமித்து தண்ணி குடிக்கிறது உங்களுக்கும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.